Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு இன்றைய தினமும் உங்களை சந்திக்கிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கிற ஒரு விடயம் என்னவென்றால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய வாழ்க்கை பயணத்தின் முக்கியமான சில பகுதிகளை அவருடைய தாயார் பகிர்ந்திருக்கிறார். அது என்ன என்பதை இந்த காணொலியில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இலங்கையின் வடமத்திய மாகாணத்தின் தலைநகரமான அனுராதபுரத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய விவசாய கிராமமான தம்புத்தேகம அப்படின்ற ஒரு பகுதியில தான் ஒரு சிறிய வீட்டில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிறந்திருக்கிறார். இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், அவர் மிகப்பெரிய அரசியல் பின்புலத்தையோ அல்லது ராஜ வாழ்க்கையை வாழ்ந்த ஒருவராகவோ இல்லை. அவர் ஒரு சாமானிய மனிதனாக இருந்து படிப்படியாக முன்னேறி எவ்வாறு இன்று ஜனாதிபதியாக உயர்ந்திருக்கிறார் என்பதுதான் மிக அடிப்படையான விடயம். அங்கு அவருடைய தாயாரான TM Seelavathi தன்னுடைய மகள் ஸ்ரீயலதாவுடன் வசித்து வருகிறார். தற்போதும் அவர்கள் அங்குதான் இருக்கிறார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பற்றிய சிறிய பல விடயங்கள், பல சுவாரஸ்யமான விடயங்களை அவர் ஒரு ஊடகத்திற்கு பேட்டி அளித்து அதை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். என்னுடைய மகனுக்கு சிறுவயதில் காற்றில் பட்டங்களை பறக்க விட மிகவும் பிடிக்கும். தினமும் அருகில் உள்ள நீச்சல் குளத்திற்கு சென்று நீச்சல் அடிக்கவும் பிடிக்கும். அனுரவுக்கு எப்போதும் புத்தகங்களை வாசிப்பது மிகவும் பிடிக்கும். வீட்டின் எதிரே இருந்த மரத்தின் கிளையில் அமர்ந்து சப்தமாக படிப்பது பிடிக்கும். இன்னும் அது என் நினைவில் இருக்கிறதுன்னு சொல்லி தாயார் சீலாவதி சொல்லியிருக்கிறாங்க. சாப்பிடும்போது புத்தகமோ அல்லது செய்தித்தாளோ வாசித்து கொண்டே சாப்பிடுவதுதான் அனுரகுமாரவினுடைய வழக்கமாக இருந்திருக்கிறது. அவர் கல்லூரியில் படிக்கும்போது அரசியலில் ஆர்வம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது அவருக்கு சில கொலை மிரட்டல்கள் கூட வந்ததாக அவருடைய தாயார் பகிர்ந்திருக்கிறார். அவர் நெருங்கிய தொடர்பில் இருந்த அவருடைய சிறிய தந்தையார், அதாவது தந்தையினுடைய சகோதரர் சித்தப்பா என்று அழைக்கப்படுறவர், இந்த கொலை மிரட்டலை விடுத்ததாக சொல்லப்படுகிறது. அனுர தலைமறைவாக இருந்த காலத்தில் 1992ஆம் ஆண்டு அவரதுடைய அப்பா இறந்த போது அவரது இறுதி சடங்கில் கூட அவர் கலந்து கொள்ள முடியாத ஒரு சங்கடமான நிலைதான் அப்போது ஜனாதிபதி அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதா. 12 வயது இருக்கும்போது புத்த விகாரை ஒன்றின் தலைமை குரு ஒருவர் அனுரவை துறவரத்துக்கு அனுப்புமாறு கேட்டார். அதனை நான் மறுத்து விட்டேன். அனுர பிறந்து 6ஆம் மாதத்தில் அவரது ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் காட்டிய போது, உங்கள் மகன் ஒரு நாள் அரசாள்வான் என்று அதிர்ச்சியோடு சொன்னார். எனது மகன் சாதாரண குடும்பத்திலிருந்து இன்று ஜனாதிபதியாகி இருக்கிறார். அவர் பொய் சொல்பவரோ மோசடி செய்பவரோ கிடையாது. அவருக்காக அனுராதபுரத்தில் உள்ள ஆலயங்களில் எனது மகனுக்காக பிரார்த்திக்க வேண்டும் என கூறியிருக்கிறார். அதே போல அவருடைய சகோதரியான ஸ்ரீயலதா அவர்கள் என்னென்ன கூறியிருக்கிறார்கள் என்றால், தன்னுடைய தாயார் தினமும் இரவு தொலைக்காட்சியில் செய்திகளை பார்க்கிறார். செய்தியில் என்னுடைய சகோதரன் வரும்போதெல்லாம் என் மகனா என கேட்பாராம். மகனுடன் இருக்க அவர் விரும்புவாராம். என் சகோதரன் அனுரவும் இந்த பகுதிக்கு வரும்போதெல்லாம் எங்களை பார்க்க வீட்டிற்கு வருவார். அவர் இந்த நாட்டின் இந்த பகுதிக்கு வரும்போதெல்லாம் எங்களை சந்திக்கிறார். தேர்தல் பிரசாரத்தின் போது அனுர காரில் தூங்கியதுதான் அதிகம். அவருடைய பதவியேற்பு ஆரவாரமின்றி நடைபெற்றது. அவர் ஆடம்பரத்தை விரும்ப மாட்டார் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையினுடைய வடமத்திய மாகாணத்தில் அமைந்திருக்கின்ற அனுராதபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய தம்புத்தேகம அப்படின்ற ஒரு சிறிய கிராமத்தில் 1968ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 24ஆம் திகதி திரு அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பிறந்திருக்கிறார். தன்னுடைய பாடசாலை படிப்பினை தம்புத்தேகமவில் உள்ள காமினி மகா வித்தியாலயத்திலும் தம்புத்தேகம மத்திய கல்லூரி மற்றும் களனி பல்கலைக்கழகத்திலும் பயின்றிருக்கிறார். 1988ஆம் வருடம் இடதுசாரி கட்சியான மக்கள் விடுதலை முன்னணியோடு, அதாவது JVPயில் இணைந்திருக்கிறார். 1995ஆம் ஆண்டு அந்த மாணவர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டார். 2000ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் மூலம் முதன்முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவானார். 2004ஆம் ஆண்டில் அப்போதைய கூட்டணி ஆட்சியில் விவசாய அமைச்சராக அனுரகுமார திசாநாயக்க பதவி வகித்தார். 2014ஆம் ஆண்டு JVPயின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற 8வது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க 4,18,553 வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்தார். தொடர்ந்து இலங்கையில் ஊழலுக்கு எதிராக அனுரகுமார திசாநாயக்க குரல் கொடுத்து வந்தார். மேலும் இலங்கையில் 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் போது நடைபெற்ற போராட்டங்களில் முன்னின்று நடத்தியதில் அனுரகுமார திசாநாயக்கக்கு ஒரு பெரிய பங்கு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது என்பதாக அந்த பதிவு இடம் பிடித்திருந்தது.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.